ஓம் Murga போற்றி. Om Saravana bhavan. நீ உன்னுடைய வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னுடைய வாழ்வை உயர்த்தி காமிக்கப் போகின்றேன். அதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் நீ. அதை நீ மறவாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயம் வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திருக்கும் உனக்கு நல்லதே நடக்கும். அறியாமையின் காரணமாக நமக்கு எது நன்மையை தரும் என்று கூட நமக்கு தெரியாது. அதனால் எது நமக்கு துன்பத்தை தருமோ அதை நல்லது என்று நினைத்து அதை அளிக்குமாறு இறைவனிடம் பிரார்த்தனை கூட நாம் செய்கின்றோம். ஆனால் அவரோ நமக்கு எது நல்லதோ அதை தர சங்கல்பித்து அதையே பேசி அதையே நமக்கு தந்தருள்கின்றார். நாம் எது கேட்டாலும் கொடுப்பவர்தான் கடவுள். எது கேட்டாலும் அதில் நன்மை இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்த்து அதில் ஒன்றை மட்டும்தான் நமக்கு தருவார். நல்லது கெட்டது என எல்லாவற்றையுமே ஆராய்ந்து நமக்கு நல்லது எதுவோ அதை மட்டும்தான் தருவார். நீ என்னை வந்து தரிசனம் செய். உன்னுடைய வாழ்வில் பல அதிசயங்கள் நிகழும், பல நிகழும். தீராத நோய்கள் எல்லாம் தீரும். உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் குறையும். உன்னுடைய வாழ்வில் நல்ல திருப்பம் ஒன்று நிச்சயம் நடக்கப் போகிறது. துன்பம் உன்னை தொந்தரவு செய்யும் போது நீ கவலைப்பட்டு கண்ணீர் விடுவதால் அதை மாறப்போவது கிடையாது. அதே நேரம் உன்னுடைய மனபாரம் குறையும் வரை விடாமல் என்னுடைய நாமத்தை நீ ஜபத்தினை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வா. கண்ணீரெல்லாம் பலன் தராது. ஆனால் இந்த மந்திர ஜபம் கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல பலனை தரும். மந்திரத்தை சொல்ல சொல்ல தீய சக்திகள் எல்லாம் உன்னிடமிருந்து விலகி நல்ல சக்திகள் உன்னை ஆக்கிரமிப்பதை நீயே உணர்வாய். அப்போது துன்பங்களால் உன்னை ஒன்றும் செய்ய முடியாமல் போகும். அது வேறு ஒரு கவலைப்படும் நபரை தேடிச் செல்லும். இதைவிட எளிதாக நான் உனக்கு எவ்வாறு புரிய வைப்பது? புரிந்தால் மட்டுமே நீ என்னுடைய நாமத்தை சொல்லி என்னை கூப்பிடு. கூப்பிட்ட நொடியே உன் கண்ணீர் மாறும். புன்னகையாய் விரைவில் உன்னை வந்து சேரும். நான் இருக்கின்றேன், எதற்கும் பயப்படாதே. உன் மனதிற்கு இப்போது அன்பு காட்ட ஒரு நபர் தேவை அல்லவா? உன் மனதை புரிந்து கொண்டு உன்னிடம் அன்பாய் அக்கறையாய் பேச உனக்கு யாரும் இல்லை. என்னதான் உன் மனதை ஏதாவது ஒரு வேளையில் நீ ஈடுபடுத்தினாலும் உன்னுடைய மனம் இப்படி அன்பற்ற வாழ்க்கையை நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றது. உன் மனதை உன்னை சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொள்ள நான் அறி செய்கிறேன். நீ உன் வேதனையை என்னிடம் சொல்லி புலம்புகின்றாய். நான் பார்த்து கொள்கிறேன். நான் நிச்சயமாக அனைத்தையும் மாற்றித் தருகின்றேன். உன்னுடைய மனபாரங்கள் எல்லாம் குறைந்து நீ மகிழ்ச்சியாக வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு.
இன்று நான் உன் இல்லத்திற்கு வருவேன், உன்னை தேடி வருவேன். என்னை நீ உன்னை அழைப்பாயா என்று எனக்கு வாக்குறுதி கொடு. உள்ளே அழைத்தால் உனக்கான மங்கள வாக்கு ஒன்றை நான் கூறுகிறேன். மனதார ஒரே ஒரு நொடி அழை. உன் மனக்கோவிலில் வந்து நான் அமர்ந்து விடுகிறேன். நம்பிக்கை இழக்காதே, நல்லது நிச்சயம் நடக்கும். எல்லாமே நன்மைக்கே. தடங்களுக்கு என்றும் நீ வருந்தாதே. அதிலும் ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. நமக்கு எந்த செயலும் சரியாக வரவில்லையே, எல்லாம் ஏதோ விதத்தில் யாரோ ஒருவர் தடை செய்து கொண்டே இருக்கின்றாரே, என்னுடைய மனமானது கவலையிலேயே எப்பொழுதும் இருக்கின்றதே, எனக்கு நல்ல காலம் என்பது பிறக்காதா, கவலைப்படும்படியே என்னுடைய இறைவன் என்னை வைத்து விட்டாரே என்ற தினமும் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். சரிதானே? இந்த நிலை விரைவில், கூடிய விரைவில் மாறும். அனைத்தையும் நான் உனக்கு சாதகமாக மாற்றி காமிக்கின்றேன். நம்பிக்கை மட்டும் நீ இழக்கக்கூடாது. எது எப்படியோ எதிர்மறை எண்ணங்கள் தான் உன் வாழ்விற்கு தடையாக இருந்தன என்பதை நீ புரிந்து கொண்டாய். நானே உனக்கு புரிய வைத்தவும் இருக்கின்றேன். உன் நம்பிக்கைகள் குறுகிய வட்டமாகவே இருக்கின்றன அல்லவா? உன்னால் அதை கடந்து வெளியே செல்ல முடியாது என்று உன்னை நீயே குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். குழப்பிக் கொண்டும் இருந்தாய். இப்போது உணர ஆரம்பித்து விட்டாய். அதிலிருந்து விடுபட நீ என்ன பயிற்சி செய்ய வேண்டும் என உனக்கு வழிகாட்ட சிலர் முன் வருவார்கள். நீ தடைகளை எல்லாம் தகர்த்து வெற்றி படியில் காலை வைக்கப் போகிறாய். உன் தடைகளை உடைத்து அனைத்தையுமே நீ பெறப்போகின்றாய். உனக்கு பொருளாதார பிரச்சனை என்பது அடிக்கடி இருந்து கொண்டே இருக்குது. அதை தொடர்ந்து கொண்டும் வருகிறாய். பொருளாதார முன்னேற்றம் கிடைக்க வேண்டும் என்று நீ கடுமையாக போராடி வருகிறாய். அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபட்டு வருகிறாய். அது உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு புரிவதில்லை. கவலைப்படாதே. அது எப்போது புரிய வேண்டுமோ அப்போது அவர்கள் புரிந்து கொள்ளட்டும். அவர்கள் மூன்றாம் நபரை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது இப்போது அவர்களுக்கு புரிய வேண்டிய அவசியமும் இல்லை. நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. முன்னேறி விடுவாய் விரைவாகவே. உன் உழைப்புக்கேற்ற ஊதியம், உழைப்புக்கேற்ற வெற்றி எல்லாம் உன்னை தேடி வரும். அப்போது யாருக்கு புரிய வேண்டுமோ அவர்களுக்கு புரியட்டும். அதற்குள் நம்பிக்கையோ பொறுமையோ நீ இழக்காதே. உன்னால் முடியும். நீ உயரங்களை நிச்சயம் தொடுவாய். உன்னுடைய மனதில் உள்ள சங்கடங்களை எல்லாம் மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழப்போகின்றாய்? உன் மனதிலிருந்து நிம்மதியை எப்போதோ இழந்து விட்டாயே. அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர உன்னுடைய மனதில் இல்லையே. வெளியே சொன்னால் உன்னுடைய கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உன்னுடைய உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைமைக்கு உன்னை தள்ளி இருக்கின்றது. எதையோ இழந்து விட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நீ நகர்த்தி வருகின்றாய்.
மெல்ல மெல்ல நீயும் தளர்ந்து விட்டாய், உன் மனதும் தளர்ந்து விட்டது. சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது. என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாரும் இல்லை என மனதில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் உன்னோடு இருக்கின்றேன். உன்னை உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்தி செல்ல உன் வீட்டிற்கு நான் வரப்போகிறேன். நீ அழைப்பாய் என்று உறுதி சொன்னால் உன் வீட்டிற்கு வந்து உன் கூடவே நான் தங்குகிறேன். உனது துக்க நாட்கள் எல்லாமே முடிந்து போகும். நிம்மதி உன்னிடம் நிரந்தரமாகவே ஆட்கொள்ளும். எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கின்ற போக்கை நடக்கின்ற போகின்ற நிலைமைக்கு வரத்தான் போகின்றாய். உனக்கு நிம்மதியும் சாந்தியும் நிச்சயம் கிடைக்கும். என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என்னுடைய உயிரையும் நான் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதால் எனது வார்த்தையை காப்பாற்ற நிச்சயம் பாடுபடுவேன். காலம் ஒரே மாதிரியாக இருக்கும் என்று கருத வேண்டாம். தங்க சிம்மாசனங்களும் கண்மறைவாகிவிடும். அதிகாரங்கள் மறைந்து போகும். செல்வ வளம் சொல்லாமலேயே சென்றுவிடும். கொடுக்கும் கரங்களை பெற்றுக்கொள்ளும் கரங்களாகிவிடும். அப்போது கொடுப்பவர்கள் இருக்க வேண்டும் அல்லவா? ஆகையால் செல்வம் இருப்பவர்கள் கொடுப்பதை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். விதையை அப்படி விதைத்து கொண்டால் பலன் கிடைக்காமல் போகாது. விதைத்த விதைதானே நல்ல பயிரை கொடுக்கும், நல்ல விளைச்சலை கொடுக்கும். நீங்கள் நன்மையை விதைத்து பாருங்கள். வேண்டிய உதவிகளை அவ்வப்போது செய்து பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் உதவி உங்களை தேடி வரும். என்னுடையது எனக்கு மட்டுமே என்ற பாவத்துடன் நாட்களை கடத்தி தேவை ஏற்பட்ட போது எனக்கு யாரும் இல்லை என்று கருதினால் பிரயோஜனம் கிடையாது. அதனால் என்ன பிரயோஜனம்? தானம் செய்தது வீண் போகாது. நாம் செய்யும் தான தர்மமே நம்மை நிச்சயம் தலை காக்கும். 7 தலைமுறை கூட அது நம்மை பின்தொடர்ந்து வரும். ஆறுதல் சொன்னால் அது வீணாகாது. நாம் செய்யும் உதவியும் வீணாகாது. நாம் பேசும் நல்ல சொற்களும் வீணாகாது. நாம் பிறரிடம் செலுத்தும் நாம் அன்பு வீணாகாது. தேவை நேர்த்த போது அதிக பலனை இக்குணங்களே அந்த இறைவனின் வடிவத்தில் நமக்கு பிரத்யட்சம் ஆகும். நிச்சயம் நடக்கும். ஆறுதல் சொன்னால் அது வீணாகாது, அன்பு செலுத்தினால் அது வீணாகாது என்பது போல எல்லாவற்றையுமே நீங்கள் கொடுத்து கொண்டே இருங்கள். நீங்கள் எது கொடுக்கிறீர்களோ அதுவே உங்களுக்கு திரும்பி வரும். நல்லதை கொடுத்தால் நல்லது மட்டும்தான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இப்படி சேர்த்து வைத்து சேர்த்து வைத்து எது அது மட்டும்தான் ஜீவர்களுடன் வரும். உயர்ந்த கதியை நமக்கு நல்கும். ஆகையால் பிரம்ம ஞானத்தினால் பெறும் பிராப்தியை இவ்வித விதமாகவே நம்மால் பெற முடியும். எனது சொற்களை நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
கர்ம வினைகள் உனது கர்மத்தின் பலனை நீ அனுபவித்தாக வேண்டும். ஆனால் உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் நீ செய்யும் தான தர்மத்தின் மூலம் அது எல்லாமே எரிக்கப்பட்டுவிடும். வைக்கோல் நெருப்பில் எரிவது போன்று உனது கர்ம வினைகள் எல்லாம் எரிக்கப்படும். உன்னால் முடிந்த அளவுக்கு உதவிகளை நீ செய்து கொண்டே இரு. உன்னால் முடிந்த அளவுக்கு நன்மைகளை சொல்லிக்கொண்டே இரு. உனக்கு எவ்வளவு நன்மைகளை செய்ய முடியுமோ அவ்வளவு நன்மைகளை செய். நீ இப்போது உன் மனதில் ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயம் அதை உன்னால் செய்ய முடியும். உன்னுடைய வீட்டில் கூடிய சீக்கிரமாகவே ஒரு நல்ல நிகழ்வுக்காக நீ காத்திருந்தாய் அல்லவா? அதுவும் நிச்சயம் நடக்கப் போகிறது. உன் நல்ல எண்ணங்கள் உன் வாழ்வில் ஒவ்வொரு நன்மையாகவே நடத்தப் போகின்றன. பலருக்கு பலர் அரிய பல அற்புதங்களை அவர்கள் வாழ்வில் செய்துள்ளதை நீயே அறிந்திருக்கின்றாய். நானே உனக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கின்றேன். உனக்கு மட்டும் செய்ய மாட்டேனா என்ன? என்ன உனக்கான அற்புதமும் உன் அருகில் வந்து கொண்டே இருக்கிறது. அதை பெற்றவுடன் மகிழ்ச்சியுடன் நீ என் கோவிலுக்கு வர தயாராக இரு. உன் வீட்டின் விருந்தினராக நான் வந்திருக்கின்றேன். செல்வ செழிப்புடன் நலமுடன் உன் குடும்பங்கள் களை கட்டப் போகிறது. நீ மனிதரிடம் மனிதராக பழக வேண்டும், அன்பாக பழக வேண்டும். அவருக்கு ஆறுதல் அளிக்கும் முறையில் நீ பழக வேண்டும். காலத்தோடு நீ பழக வேண்டும். என் சிந்தனையுடன் பழக வேண்டும். யாருக்கும் சிரமம் ஏற்படாத வகையில் நீ பழக வேண்டும். அதை போன்று உன்னுடைய பேச்சும் அமைதியுடன் இருக்கட்டும். நேற்றைய மனிதனின் குணம் இன்று பார்க்க முடியாது. குணங்கள் என்பது மாறிக்கொண்டே இருக்கும். யாரையும் அவர்களின் உருவத்தை வைத்து நீ மட்டும் எடை போடாதே. அறிவை உலகம் வாழ்த்தும். அறிவு அடங்கி இருக்க வேண்டும். பிறகு அந்த அறிவு உன்னை அறிவிற்கு அப்பால் அழைத்து கொண்டு உன்னை என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உங்களிடம் நான் காட்டுவது மௌனம். அதனால் நீங்கள் நினைக்கலாம், அப்பா என்னை கண்ணெடுத்து பார்க்கவில்லை என்று. நான் எவ்வளவோ சொல்லியும் என்னை என்னிடம் ஒரு வார்த்தை கூட அவர் பேச மாட்டேங்கிறார் என்று நம்பிக்கையில் நீ இருக்கின்றாய். அந்த நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? கண் திறந்து பார்த்தாலும் என்னிடம் வாய் திறந்து பேசாவிட்டாலும் என்னுடைய வேண்டுதல் எதுவோ அதில் எனக்கு நன்மை எதுவோ அதை நிச்சயம் செய்வார் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே இருக்க வேண்டும். ஏனெனில் என்னுடைய விருப்பமே சதா உங்களுடன் இருப்பது மட்டும்தான். எத்தனை பேர்கள் உங்களில் என்னை அவர்களின் உயிர் மூச்சாக நினைக்கின்றார்கள். அப்படி அவர்கள் என் நாமத்தை சதா காலமும் என்னுடைய பெயரை சொல்லிக் கொண்டு வந்தால் நான் அவர்களை விட்டு போவதற்கு எனக்கு வேறு ஏடு இடம் எது? என் பக்தர்களின் இதய கமலம்தானே நான் வீற்றிருக்கும் சிம்மாசனம், கோயில், ஆலயம். என்னை நம்பி ஏமாந்தவர்கள் என்பது பேச்சிற்கே கிடையாது.
நான் எப்போதும் உங்களுடன் இருக்கின்றேன். உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நிம்மதியாக இருங்கள். நான் இருக்கின்றேன். எதற்காகவும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் உன் துன்பத்தை போக்க நான் ஓடோடி வருவேன். என்னை மனதால் நினைத்தாலே போதும். உன் தேவைக்கான பதிலை ஏதாவது ஒரு வடிவில் உனக்கு கிடைக்கும்படி செய்வேன். இப்போது கூட இதை உன்கிடம் சொல்லிக் கொண்டிருப்பது உன்னுடைய பதிலாக கூட இருக்கலாம். எது எப்படியோ உன்னுடைய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே உன்னை விட்டு போய்விட்டன. தடைகள் எல்லாமே அகன்று விட்டன. உன் கூடவே நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டாய். இனியும் உன் கூடவே நான் வருவதை உனக்கு நான் புரிய வைத்திருக்கின்றேன். உன்னுடைய நம்பிக்கைகள் குறுகிய வட்டமாகவே இருந்தது. அதை இப்போது வெளியே கொண்டு வரப்போகிறேன். அந்த நம்பிக்கையை உன்னிடம் அதிகமாக அதிகமாகத்தான் நான் செய்வது எல்லாமே உனக்கு தெரிய வரும். இப்போது நீ அதை உணர்ந்திருப்பாய். கஷ்டங்களிலிருந்து விடுபட உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்து தருகிறேன். உனக்கு வழிகாட்ட சிலர் முன் வரப்போகின்றார்கள். நான் அனுப்பிய நபர்களே உனக்கு உதவிக்கு வரப்போகிறார்கள். இனி தடையாக இருந்தது எல்லாமே உன்னை விட்டு போகப் போகிறது. கவலைப்படாதே என் தங்கமே. நீ கேட்ட மாற்றம் நிகழப்போகிறது. உன் வாழ்வின் திருப்பு முனையாக ஒரு நாள் உனக்கு அமையும் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? இன்னும் சரியாக 8 நாட்களில் அது உனக்கு கிடைக்கும். வெற்றி பெற வழியும் கிடைக்கும். நிம்மதியும் பெருகும். நல்ல நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்கும். நீ செய்த நல்ல செயல்களுக்கான புண்ணிய காலங்கள் ஆரம்பமாகிவிட்டன. எந்தவித எதிர்மறை எண்ணங்களுக்கும் நீ இடம் அளிக்காதே. நல்லது நடக்கும். இன்னும் சரியாக 8 நாட்களில் நீ நினைத்த மாற்றம், நீ கேட்ட மாற்றம், உன் வாழ்வின் மாற்றம் எல்லாமே நடக்கும். உன் கவலை மாற்றமாகி நிம்மதி உன்னை தேடி வரும். உன்னுடைய குழப்பம் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உன் கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்து செல்வ செல்வ வளங்கள் உன்னை வந்து சேரும். உன் பொறுமைக்கு பரிசாக நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி உனக்கு கிடைக்கப் போகிறது. நல்ல நிகழ்வுகளும் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்திருந்தாயோ அதை நீ பெறப்போகின்றாய். நேர்மறை சிந்தனைகளை கைவிடாமல் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என்னுடைய நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? உன் வாழ்வில் அவ்வப்போது ஏற்படும் சின்ன சின்ன பிரச்சனைகள் தானாக சரியாவதற்கு காரணம் என்னுடைய நாமம் உனக்குள்ளே இருப்பதுதான். என்னுடைய நாமத்தை நீ சொல்ல சொல்ல உனக்கு வரும் பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சின்ன பிரச்சனையாக மாறி உன்னை விட்டு மாறிவிடும். நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் வழிநடத்தி கொண்டு இருக்கிறேன். என்னை வணங்கினால் வேதனை குறையும். என்னை வணங்கினால் உனக்கு பாவம் குறையும். மற்றவர்களிடம் பேசும்போது கவனத்தோடு வார்த்தைகளை பிரயோகப்படுத்து. அவசரப்பட்டு வார்த்தைகளை நீ கொட்டி விடாதே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் மனம் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று நினைக்காதே.
வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். கடமைகளை தவறாமல் செய். அந்த நம்பிக்கையை உன்னை வெற்றி பெற செய்யும். ஒரு காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்ற தெளிவுடன் செய்தால் அது நீ தோல்வியை உற்றாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாக இருக்காது. அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் அந்த செயலில் முயற்சித்து வெற்றி பெற இலகுவாக அமையும். இந்த உலகில் எவரும் எல்லாவற்றிலும் சரியான செயல்பாடுடன் இருக்கும் உடலோ மனமோ கொடுப்பதில்லை. அந்த வகையில் அனைவரும் ஒரு விதத்தில் ஊனமுற்றவர்கள்தான். எனவே மற்றவர்கள் உன் ஊனத்தை குறை கூறுவதை கேட்டு நீ வருந்தாதே. அவர்களும் ஏதோ ஒரு வகையில் ஊனமுற்றவர்கள்தான். எது உன் கடமையோ அதை ஆனந்தமாய் விரும்பி பிரியமுடன் செய். அப்போதுதான் உனக்கே ஒரு உத்வேகம் இருக்கும். வாழ்வில் வெற்றிகளும் குவியும். நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் போதும். இனி பல மடங்கு சந்தோஷத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். நீ கேட்ட மாற்றத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். உன்னுடைய வாழ்வின் திருப்பு முனையாக அந்த மாற்றம் அமையப் போகிறது. குறித்து வைத்துக்கொள். 8 நாட்களில் உனக்கு நிம்மதி கிடைக்கும். செல்வம் பெருகும். நீ வெற்றியும் பெறுவாய். நல்ல நிகழ்வுகள் எல்லாமே உனக்கு நடக்கும். ஏனென்றால் நீ செய்த நல்ல பலன்களுக்கான புண்ணிய காலங்கள் ஆரம்பித்து விட்டன. எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களும் உனக்குள்ளே இல்லாமல் நீ பார்த்துக்கொள். நல்லது நடந்து கொண்டே இருக்கும். உனக்கு வாழ்வில் தேவையான எல்லாவற்றையுமே நான் செய்து தருகிறேன். உன் மனதில் நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதை உன்னால் மட்டுமே செய்ய முடியும். உன் வீட்டில் கூடிய சீக்கிரம் நல்ல நிகழ்வுக்காக காத்திருந்தாய் அல்லவா? அதை நானே உனக்கு நடத்தி காமிக்கின்றேன். உன்னுடைய நல்ல எண்ணங்கள் உன் வாழ்வில் ஒவ்வொரு நன்மையாகவே நடத்தப் போகின்றன. உன்னுடைய கர்மத்தின் பலன் குறைந்து விட்டது. கவலைப்படாதே. உன்னுடைய பொருளாதாரம் முன்னேற்றம் அடையப் போகிறது. நம்பிக்கை இழக்காதே. எல்லாம் நன்மைக்கே. தடங்களுக்கு என்றும் நீ வருந்தாதே. அதிலும் ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. கவலையே படாதே. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருகிறேன். உன் இல்லத்திற்கு நான் வருவேன். என்னை அழைத்து கொண்டு உள்ளே போ. உனக்கான மங்கள வாக்கு ஒன்றையும் உன் வீட்டிற்குள்ளே வந்து நான் தருகிறேன். மனதார என்னுடைய நாமத்தைச் சொல்லி அப்பா என்று அழைத்து உள்ளே போ. உன் மன கோவிலில் வந்து அமர்ந்து விடுகிறேன். சர்வ மங்களமும் உனக்கு உண்டாகட்டும் என்ற வாக்கும் வரமும் தருகிறேன். ஆசையும் தருகிறேன். நீ சந்தோஷமாகவே இருப்பாய். எல்லாம் சரியாகும். கவலையே படாதே. நல்லது நடந்து கொண்டே இருக்கும்.